வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் மதிய நேர செய்திகள். வாசிப்பது அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எம் டி லூசியஸ். முதலில் தலைப்புச் செய்திகள்.
திடீரென நள்ளிரவில் கைதான பிள்ளையான், காரணத்தை வெளியிட்ட போலீசார். நான் மஹிந்தவை சந்திக்க வேண்டும், மோடியின் கோரிக்கையை மறுத்த அனுர அரசு. பாரிய குற்றச் செயல்கள் பின்னணியில் எதிர்க்கட்சி எம்பிக்கள், அரச தரப்பு வெளிப்படுத்திய முக்கிய தகவல். குறைந்த வருமானம் பெறுவோருக்கு மகிழ்ச்சி அறிவிப்பை வெளியிட்ட ஜனாதிபதி. பதிமூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்பு அழிந்த ஓநாயை உயிருடன் கொண்டு வந்த விஞ்ஞானிகள், சாத்தியமானது எப்படி? முப்பத்து ஆறு வீத வரியை நூற்று நான்காக அதிகரித்த அமெரிக்கா, வெடிக்கப் போகும் பாரிய பூகம்பம்.
உள்நாட்டு செய்திகள்.
தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் கட்சியின் தலைவரும் முன்னாள் அமைச்சருமான சிவநேசத்துரை சந்திரகாந்தன் நேற்று திடீரென கைது செய்யப்பட்டமைக்கான காரணத்தை போலீசார் வெளியிட்டுள்ளனர். கிழக்கு மாகாண பல்கலைக்கழகத்தின் உபவேந்தரான பேராசிரியர் சிவசுப்பிரமணியம் ரவீந்திரநாத் கடத்தப்பட்டு காணாமல் ஆக்கியமை தொடர்பில் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினால் முன்னெடுக்கப்படும் விசாரணைகளுக்கு அமைவாக இவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பில் உள்ள அவரது கட்சி அலுவலகத்தில் வைத்து கைது செய்யப்பட்ட நிலையில் பிள்ளையான் தற்போது கொழும்பிற்கு அழைத்து வரப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈஸ்டர் குண்டு தாக்குதலுடன் தொடர்பு படுத்திய பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளதாக சமூக வலைதளங்களில் நேற்றைய தினம் தகவல்கள் வெளியாகி இருந்தது. இந்நிலையிலேயே கடந்த இரண்டாயிரத்து ஆறு டிசம்பர் பதினைந்தாம் திகதி உபவேந்தர் பேராசிரியர் எஸ் ரவீந்திரநாத் கொழும்பில் இருந்து மட்டக்களப்பு நோக்கி வாகனத்தில் பிரயாணித்த நிலையில் அவர் கொழும்பில் வைத்து கடத்தப்பட்டு காணாமல் போயிருந்த சம்பவம் தொடர்பில் பிள்ளையான் கைது செய்யப்பட்டுள்ளார். இதேவேளை பிள்ளையான் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து மட்டக்களப்பு களுவாஞ்சிக்குடியில் சிலர் பட்டாசு கொளுத்தி மகிழ்ச்சி வெளியிட்டமை குறிப்பிடத்தக்கது. இலங்கைக்கு விஜயம் மேற்கொண்டிருந்த இந்திய பிரதமர் நரேந்திர மோடி முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க காத்திருந்த போதிலும் முடியாமல் போயுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்திய பிரதமரின் இலங்கைக்கான விஜயத்தின் போது அரசியல்வாதிகள் பலரையும் சந்தித்து கலந்துரையாடல் மேற்கொண்டிருந்தார். இந்த நிலையில்தான் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவை சந்திக்க சந்தர்ப்பம் ஒன்றை ஏற்படுத்தி தருமாறு கோரிக்கை விடுத்துள்ளார். எனினும் வெளிவிவகார அமைச்சு மோடியின் கோரிக்கையை நிராகரித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதற்கு முன்னர் மோடி இலங்கை வந்தபோது மகிந்தவை சந்தித்துள்ள போதிலும் அரசாங்கம் இம்முறை சந்திக்க அனுமதிக்கவில்லை என அரசியல்வாதிகள் தெரிவித்துள்ளனர். இதே நேரம் இந்தியா புதுடில்லியில் நேற்று நடைபெற்ற ரைசிங் பாரத் உச்சி மாநாட்டில் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச இந்திய பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்துள்ளார். இந்திய தலைவருடன் இருக்கும் ஒரு புகைப்படத்தை தமது எக்ஸ் பக்கத்தில் பகிர்ந்துள்ள அவர் உலக அரங்கில் இந்தியாவின் வளர்ச்சியை வழி நடத்துவதில் மோடியின் தலைமையை பாராட்டியுள்ளார். இந்தியா நவீன உலகில் அதிக உயரங்களை எட்டியுள்ளது, அதன் பொருளாதாரம் வேகமாக வளர்ந்து வருகிறது என்று ராஜபக்ஷ தனது பதிவில் தெரிவித்துள்ளார். குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் தற்பொழுது அச்சமடைந்துள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். பாராளுமன்றில் எதிர்க்கட்சியில் இருக்கும் பலர் பாரிய குற்றச் செயல்களுடன் தொடர்புடையவர்கள் என அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். தற்பொழுது துறவிகள் போன்று பேசினாலும் அவர்கள் குற்றச் செயல்களில் ஈடுபட்டவர்கள் என சுட்டிக்காட்டியுள்ளார். தற்பொழுது இவர்கள் அச்சமடைந்துள்ளனர் எனவும் ஒளிந்து கொள்ள இடமில்லை என்பதனை புரிந்து கொண்டுள்ளனர் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். சாமர சம்பத், தேசபந்து தென்னகோன் போன்றவர்கள் சிறைக்கு செல்லும் போது ஏனையவர்கள் அச்சமடைந்துள்ளனர் என அவர் தெரிவித்துள்ளார். தேசபந்து சாமர சம்பத்திற்கு சிறைக்கு செல்ல நேரிட்டது என்றால் எனக்கு எவ்வளவு பிரச்சனை உள்ளது என்பதை சில பெருந்தலைவர்கள் புரிந்து கொண்டு பீதியடைந்துள்ளதாக அமைச்சர் சுனில் ஹந்துனெத்தி தெரிவித்துள்ளார். மேலும் சில செல்வந்தர்கள் கட்சிகளை அழித்துள்ளதாகவும் sri Lanka சுதந்திர கட்சி போன்ற பாரிய கட்சிகளை சில வர்த்தகர்கள் அழித்துள்ளதாகவும் அவர் குற்றம் சுமத்தியுள்ளார். இவ்வாறு கட்சிகளுக்குள் புகுந்து கட்சிகளை சீரழித்தவர்கள் குறித்தும் அம்பலப்படுத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார்.
පහුගිය කාලේ රටේ කීර්ති නාමයක් තිබිච්ච පක්ෂ විනාශ කරා. නායකයෝ විනාශ කළා. ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයා වගේ අයට අන්ත අසරණ තත්ත්වයට පත් වෙන්න සිද්ධ වුණා. ඒක නිසා විශේෂයෙන්ම මං හිතුවේ ඒක ඇති කියලා අධිකරණ ඇමතුමා මේ පනතටම පුළුවන් නම් සංශෝධනයක් ගෙනල්ලා ඒ පහුගිය කාලේ sri lanka නිදහස් පක්ෂ වගේ වැදගත් පක්ෂ විනාශ කරපු හොරු ටික ගැන, ඒ කාබාසිනිය කරපු කට්ටිය ගැන හොයන්න ඕන. ඒක නිසා මං මං ස්තුතිවන්ත වෙනවා ඔබතුමාට ඒක හෘද සාක්ෂියට එකඟව ඉදිරිපත් කිරීම ගැන.
நான்கு லட்சம் பயனர்களுக்கு எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொட்டாவ பகுதியில் நேற்று இடம்பெற்ற மக்கள் சந்திப்பில் இதனை தெரிவித்த அவர்,
ඒ විතරක් නෙවෙයි, අස්වැසුම ලබා ගන්න අයගේ රුපියල් පහළොස්දාහේ දීමනාව දාහත්දාහ දක්වා වැඩි කරා. අටදාහේ දීමනාව රුපියල් දහදාහ දක්වා වැඩි කරා. අලුතින් අස්වැසුම ලබාගත හැකි ඒත් ලබා නොදෙන, අස්වැසුම හිමි යුතු ඒත් නොදෙන පවුල් ලක්ෂ හතරකට අපි ජුනි මාසේ නැවත අස්වැසුම ආධාර ලබා දෙන්න කටයුතු කරනවා. ආණ්ඩුවක් මිනිස්සු බලා ගන්න ඕන.
එහෙමයි ආණ්ඩුව වැඩ කරන්නේ.
பண்டிகை காலத்தில் நாட்டு மக்களுக்கு சதோச ஊடாக நிவாரண விலையில் பொருட்களை வழங்குவதற்கு நாம் எதிர்பார்த்திருந்தோம்.
අපේ රටේ ආර්ථික
எனினும் எதிர்வரும் மே மாதம் தேர்தல் நடைபெறவுள்ளமையினால் தேர்தல்கள் ஆணைக்குழுவினால் அந்த பணிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. அதே நேரம் எதிர்வரும் ஜூன் மாதம் முதல் நான்கு லட்சம் பயனர்களுக்கு அஸ்வெசும கொடுப்பனவு வழங்கப்படும். இதேவேளை அமெரிக்கா அறிவித்துள்ள வரி இலங்கையின் பொருளாதாரத்தில் ஓரளவு பாதிப்பை ஏற்படுத்தவுள்ளது. எனவே பேச்சுவார்த்தை மூலம் இந்த விடயத்தில் நிவாரணத்தை பெற முடியும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த விடயம் தொடர்பில் அமெரிக்க ஜனாதிபதிக்கு கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது. இலங்கைக்கு அனுப்பப்படும் அமெரிக்க பொருட்களுக்கு விதிக்கப்படும் வரியை மாற்றுவதற்கு தயார் என தெரிவித்து குறித்த கடிதம் அனுப்பப்பட்டுள்ளது என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். நாட்டின் பல பகுதிகளில் மனித உடலால் உணரப்படும் வெப்பநிலையானது இன்றைய தினம் எச்சரிக்கை மட்டத்துக்கு உயரக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல், வடமேல், வடக்கு, வடமத்திய மற்றும் கிழக்கு மாகாணங்களிலும் மொனராகலை மாவட்டத்திலும் வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்துக்கு உயரக்கூடும். அதே நேரம் இன்று நண்பகல் பன்னிரண்டு பன்னிரண்டு அளவில் உயங்கல்ல, அரங்கல, கொன்கஹவெல, மொரகஹகந்த மற்றும் மட்டக்களப்பு ஆகிய பகுதிகளில் சூரியன் உச்சம் கொடுக்கும் எனவும் வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
வெளிநாட்டு செய்திகள்.
அமெரிக்க விஞ்ஞானிகள் பதிமூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்பு வாழ்ந்து அழிந்த ஓநாய் இனத்தை உயிருடன் கொண்டு வந்திருப்பது பலரை ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. உலகில் பரிணாம வளர்ச்சியில் உருவாகி இயற்கை சூழல் உள்ளிட்ட பல காரணங்களால் அழிந்த பல உயிரினங்கள் உள்ளன. அவற்றில் டைனோசார்கள், மேமத் என்ற பெரிய யானைகள் என பல உயிரினங்கள் கிராபிக்ஸ் மூலமாக படங்களில் காட்டப்பட்டுள்ளன. அப்படியாக பதிமூன்றாயிரம் வருடங்களுக்கு முன்னர் இந்த பூமியில் வாழ்ந்து அழிந்த இனம்தான் டயர் வுல்ஃப் எனப்படும் ஓநாய் இனம். பிரபல ஹாலிவுட் தொடரான கேம் ஆஃப் த்ரோன்ஸ் இல் இந்த ஓநாய்கள் இருப்பது போன்ற காட்சிகள் இடம்பெற்றிருக்கும். இது ஒரு மைல்கல் சாதனை என கொலோசல் பயோசயன்சஸ் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி பென் லம் தெரிவித்துள்ளார். இது தவிர அழிவடைந்து போன டோடோ இன பறவைக்கும் டஸ்மேனிய புலிக்கும் புத்துயிர் அளிக்க தயாராகி வருவதாக கொலோசல் பயோசயன்சஸ் நிறுவனம் அறிவித்துள்ளது. அதே நேரம் கம்பளி மேமத் குட்டிகளை உருவாக்கி தருமாறு அமெரிக்க தொழிலதிபர் எலன் மஸ்க் வேண்டுகோள் வைத்துள்ளார். இந்நிலையில் அமெரிக்காவின் டெக்சாஸை சேர்ந்த கொலோசல் பயோசயன்சஸ் என்ற ஒரு ஆய்வகம் இந்த டயர் ஓநாய்களை மீண்டும் உயிருடன் கொண்டு வந்துள்ளது ஆச்சரியத்தை ஏற்படுத்தியுள்ளது.
அழிந்து போன டயர் ஓநாய்களின் எலும்பு போன்ற தடவியல் பொருட்களில் இருந்து அவற்றின் டிஎன்ஏ மாதிரிகள் உள்ளிட்டவற்றை எடுத்து அவற்றை டெஸ்ட் டியூப் முறையில் ஆய்வு செய்து ஓநாய் குட்டிகளை உருவாக்கியுள்ளனர். கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அக்டோபரில் இந்த செயல்முறையை அவர்கள் செய்திருந்த நிலையில் தற்போது அந்த டயர் ஓநாய் குட்டிகள் ஆரோக்கியமாக வளர்ந்துள்ள நிலையில் அதை பொதுவெளியில் அறிவித்துள்ளனர். உலக அளவில் அழிந்து போன ஒரு உயிரினத்தை ஆய்வகம் மூலமாக உயிருடன் கொண்டு வந்தது இதுவே முதல் முறையாகும். அந்த ஓநாய்களுக்கு ரெமியூலாஸ் ரீமஸ் என பெயரிடப்பட்டுள்ளது. இதுபோல பல்வேறு காலகட்டங்களில் அழிந்து போன பறவைகள், விலங்குகளை மீண்டும் கொண்டு வர முடியும் என்பதால் இந்த பரிசோதனை மீது பலருக்கும் ஆர்வம் அதிகரித்துள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தலைமையிலான அரசு சீனாவுக்கு எதிராக வரியை மேலும் அதிகரிக்க முடிவு செய்துள்ளது. இதன்படி சீனாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் சில பொருட்களுக்கு நூற்று நான்கு வீத வரி விதிக்கப்படவுள்ளது. இது நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வந்துள்ளது என வெள்ளை மாளிகை அறிவித்தது. முன்னதாக சீனாவுக்கு அமெரிக்கா முப்பத்து ஆறு சதவீதம் வரியை விதித்திருந்த நிலையில் அதே சதவீத வரியை சீன ஜனாதிபதியும் அமெரிக்க பொருட்களுக்கு விதித்தார். சீனா இந்த வரியை நீக்க வேண்டும் என அமெரிக்கா கண்டனம் தெரிவித்தது. ஆனால் சீனா தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இருந்ததால் தற்போது அமெரிக்கா வரியை நூற்று நான்கு வீதமாக உயர்த்தியுள்ளது. சீனாவின் நடவடிக்கை தவறு, அவர்கள் பதற்றத்தில் முடிவெடுத்தனர். இது போன்ற சூழ்நிலையில் பேச்சுவார்த்தை அவசியம் என ட்ரம்ப் தெரிவித்தார். மேலும் வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் கேரலின் லீவிட் கூறுகையில், சீனா நியாயமற்ற முறையில் பதிலடி கொடுத்தது. ஜனாதிபதி ட்ரம்ப் எப்போதும் தனது நாட்டின் நலனுக்காக வலுவான முடிவுகளை எடுப்பார். ஆனால் சீனா பேச்சுவார்த்தைக்கு முன்வந்தால் அமெரிக்கா பேச்சுவார்த்தைக்கு தயாராக உள்ளது என்றார். இந்த நிலையில் அமெரிக்கா சீனா இடையிலான வர்த்தக போரால் உலக பங்குச் சந்தைகள் இன்று சரிவை சந்திக்கலாம் என்ற அச்சம் ஏற்பட்டுள்ளது. இதே நேரம் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் கூடுதல் வரி விதிப்புக்கு எதிரொலியாக ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமெரிக்காவின் ஹாலிவுட்டில் எடுக்கப்பட்டு வெளியாகும் திரைப்படங்கள் சீனாவில் அதிக அளவிலான வசூலை குவிக்கின்றன. அமெரிக்காவை விட சீனாவில் குறிப்பிடத்தக்க லாபத்தை பெறும் ஹாலிவுட் திரைப்படங்களும் இருந்து வருகின்றன. மொழி மாற்றம் செய்யப்பட்டு நேரடியாக திரையரங்குகளில் ஹாலிவுட் திரைப்படங்கள் வெளியாகின்றன. ஹாலிவுட் படங்கள் உலக அளவில் செய்யும் வசூலில் பத்து சதவீதம் சீனாவில் இருந்து மட்டும் கிடைக்கிறது. இதனிடையே ஹாலிவுட் திரைப்படங்களுக்கு சீன அரசு தடை விதித்துள்ளது.
நான்கு அரபு நாடுகள் தங்களின் வான் எல்லையில் அமெரிக்க விமானங்கள் பறக்க அதிரடியாக தடை விதித்துள்ளது என சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நீண்ட காலமாக மோதல் என்பது இருந்து வருகிறது. தற்போது அமெரிக்க ஜனாதிபதியாக டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்றுள்ள நிலையில் இரு நாடுகள் இடையேயான மோதல் என்பது இன்னும் அதிகரித்துள்ளது. ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதை அமெரிக்கா விரும்பாதது தான் இந்த மோதலுக்கான முக்கிய காரணமாக பார்க்கப்படுகிறது. இதனால் அணு ஆயுதம் தயாரிக்க மாட்டோம் என்று அமெரிக்காவிடம் ஈரான் ஒப்பந்தம் செய்ய வேண்டும் என்று டொனால்ட் ட்ரம்ப் விரும்புகிறார். ஆனால் நாளுக்கு நாள் அமெரிக்காவால் அதிகரித்து வரும் பதற்றத்தால் ஈரான் அணு ஆயுதம் தயாரிப்பதில் உறுதியாக உள்ளது. அதோடு அமெரிக்காவிடம் பேச்சுவார்த்தை நடத்துவது இல்லை என்று ஈரான் முடிவு செய்துள்ளது. மேலும் ஈரான் அமெரிக்காவுடன் ஒப்பந்தம் செய்ய வேண்டும், இல்லாவிட்டால் இதுவரை இல்லாத அளவுக்கு ஈரான் மீது குண்டுகளை வீசுவோம் என்று டொனால்ட் ட்ரம்ப் பகிரங்கமாக அறிவித்துள்ளார். அதோடு ஈரானை தாக்கும் வகையில் மத்திய கிழக்கு பிராந்தியங்களில் உள்ள படை தளங்களில் அமெரிக்கா வீரர்களையும் போர் விமானங்களையும் குவிக்கிறது. இதற்கு பதிலடி தரும் வகையில் ஈரான் அமெரிக்க படை தளங்களை குறிவைத்து ஏவுகணைகளை தயாராக வைத்துள்ளது. இதன் காரணமாக விரைவில் அமெரிக்கா ஈரான் இடையே கடும் மோதல் வெடிக்கும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் நான்கு அரபு நாடுகள் தங்களின் வான் எல்லையில் அமெரிக்க விமானங்கள் பறக்க அதிரடியாக தடை விதித்துள்ளது. ஈரான் மீது தாக்குதல் நடத்த திட்டமிட்டு அமெரிக்கா காய் நகர்த்தி வரும் நிலையில் அமெரிக்க விமானங்கள் ஈரான் எல்லையை அண்மித்த தங்களின் வான் எல்லையில் இரண்டு நாட்கள் பறக்க தடை விதிக்கப்பட்டுள்ளது. அதன்படி அரபு நாடுகளான சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், கத்தார், குவைத் உள்ளிட்ட நாடுகள் எதிர்ப்பு தெரிவித்து இந்த தடையை விதித்துள்ளன. இது அமெரிக்காவுக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தி உள்ளதுடன் ஈரான் மீது குண்டுகளை வீசுவோம் என்று அமெரிக்கா கூறிய நிலையில் தற்போது தற்காலிகமாக இரண்டு நாட்கள் மாத்திரமே இந்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் நாட்களில் இந்த தடை என்பது நீட்டிப்பு செய்யப்படலாம் என்றும் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.